நான் இன்னும் மாறவில்லை. உனக்கு தெரிந்த என் உலகத்தில்தான் இன்னமும் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். உனக்கு தெரிந்த நான் பயணிக்கும் பாதையில்தான் இன்னமும் பயணம் செய்கிறேன். உனக்கு தெரிந்த எனது பழைய நண்பர்களோடுதான் இன்னமும் நட்பை கொண்டாடுகிறேன். வழமைக்கு மாறாக எந்த மாற்றமும் இல்லை. மாற்ற நினைத்தாலும் நானும் மாறப்போவதும் இல்லை. எழுதுவதில் கொஞ்சம் ஆர்வம் கூடிவிட்டது. உழைப்பதில் கொஞ்சம் ஊக்கம் வந்துவிட்டது. இரவுகளில் நிலவை ரசிக்கிறேன். காலையில் மலர்களோடு கதைக்கிறேன். அவ்வப்போது பூமியை நனைக்கும் மழைத்துளியில் மனம் இளகிவிடுகிறது. புதிதாக எந்த உறவும் வரவும் இல்லை. பழைய உறவிலிருந்து யாரும் விலகவும் இல்லை. தடை செய்த பட்டியலிலிருந்து யாரையும் இன்னும் மீட்கவும் இல்லை. உனது அன்பு என்ற எல்லைக்குள் இருந்து நான் இன்னும் விலகவும் இல்லை.